அம்மா இதை எடுக்கிறீங்களா?
காரைக்கால்மேடு ரேணுகாதேவி அம்மன் பக்தர்கள் குழுவின் சார்பாக திரு நாகராஜ ஐயா அவர்கள் குழுவுடன் சேர்ந்து இந்த கோலாட்ட நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. நடைபெறுகிற கலை நிகழ்ச்சியை காண வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ நாகராஜ ஐயா அவர்களுடைய தலைமையிலே இந்த கோலாட்ட நிகழ்ச்சியானது காரைக்கால்மேடு ரேணுகாதேவி அம்மன் பக்தர்கள் சார்பாக மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதோ
உட்காருங்க. அதை எடுக்க சொல்லி, அது பாப்பா எடுக்க சொல்லிச்சு. ஆஹா, இந்த பாப்பா எடுக்க சொல்லி அந்த அம்மா.
ஆரம்பிங்க.
விளக்கு என்ன தெரியல தரணுமா? ஆ, அதான் அப்படியா? உங்கள் ஓரம் இடம் இருக்கா? உங்கள் ஓரம் உட்கார மாதிரி இடம் இருக்கா?
இல்லை, கரெக்டாக இருக்கு.
உட்காருங்க.
காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நமோ. வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம் அம்மா வண்ணரதம் அம்மா வடிவழக பாருங்கம்மா தங்கரதம் மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம். வாராளே அம்மா வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம் அம்மா வண்ணரதம் மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம். செப்பு சிலைய போல சிங்கார பொண்ணு போல, செப்பு சிலைய போல சிங்கார பொண்ணு போல, சித்திர மாசத்தில சித்திர மாசத்தில செய்தி சொல்ல வருவாளாம், சித்திர மாசத்தில செய்தி சொல்ல வருவாளாம். வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம் அம்மா வண்ணரதம் மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம்.
ஆலோட்டம் தேரோட்டம் ஆடி வரும் கரகாட்டம், ஆலோட்டம் தேரோட்டம் ஆடி வரும் கரகாட்டம். சொக்கரையில் சொக்க வச்சு, சொக்கரையில் சொக்க வச்சு சுந்தரவல்லி வருவாளாம். சொக்கரையில் சொக்க வச்சு சுந்தரவல்லி வருவாளாம். வாராளே அம்மா வாராளே, மீனாட்சி வாராளே வாராளே வண்ணரதம், அம்மா வண்ணரதம். மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம். வண்ண புடவை கட்டி வைர நகை மேல் பூட்டி, வண்ண புடவை கட்டி வைர நகை மேல் பூட்டி, வேப்பம்பு மாலை கட்டி வீதி சுத்தி வருவாளாம். வேப்பம்பு மாலை கட்டி வீதி சுத்தி வருவாளாம். வாராளே அம்மா வாராளே, அம்மா வாராளே வாராளே வண்ணரதம். மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம். பட்டு புடவை கட்டி பவுனு நகை மேல் பூட்டி, பட்டு புடவை கட்டி பவுனு நகை மேல் பூட்டி, பட்டாபிஷேகத்தில பட்டாபிஷேகத்தில பவனி சுத்தி வருவாளாம். பட்டாபிஷேகத்தில பவனி சுத்தி வருவாளாம். வாராளே அம்மா வாராளே, அம்மா வாராளே வாராளே வண்ணரதம். மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம். ஆலவாய் நகரிதானே ஆதிசிவன் கறந்துக்கிட்டு, ஆலவாய் நகர்தனில ஆதிசிவன் கலந்துக்கிட்டு, அவனை சுத்தி வருவாளாம் அங்கே கண்ணி மீனாட்சி, அவனை சுத்தி வருவாளாம் அங்கே கண்ணி மீனாட்சி. வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம், அம்மா வண்ணரதம். மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம். திருநீல கண்டனிடா திக்கி விஜயன் தான் நடத்தி, திருநீல கண்டனிடா திக்கி விஜயன் தான் நடத்தி, தேரோடும் வீதியில தேரோடும் வீதியில தடம் பார்க்க வருவாளாம். தேரோடும் வீதியில தடம் பார்க்க வருவாளாம். வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம், அம்மா வண்ணரதம். மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம். நாடு புகழ் மெச்சாவள நாராயணன் தங்கச்சிய, நாடு புகழ் மெச்சாவள நாராயணன் தங்கச்சிய, நடுமாசி வீதியில நடந்து வரும் மீனாட்சிய, நடுமாசி வீதியில நடந்து வரும் மீனாட்சிய. அம்மா வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம், அம்மா வண்ணரதம். மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம்.
பிட்டுக்கு மண் சுமந்து பிச்சாண்டி ஈசனிடம், பிட்டுக்கு மண் சுமந்து பிச்சாண்டி ஈசனிடம் புயலாக வருவாளாம் அம்மா, புயலாக வருவாளாம் பூப்பல்லக்கு தான் குலுங்க, புயலாக வருவாளாம் பூப்பல்லக்கு தான் குலுங்க. வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம், அம்மா வண்ணரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம், மீனாட்சி வடிவழக தாருங்கம்மா தங்கரதம். கொண்ட முடி அலங்கரிச்சு கொஞ்சம் கிளி கையில் வச்சு, கொண்ட முடி அலங்கரிச்சு கொஞ்சம் கிளி கையில் வச்சு, கோபாலன் தங்கச்சியா, கோபாலன் தங்கச்சியா கொமலவல்லி வருவாளாம், கோபாலன் தங்கச்சியா கொமலவல்லி வருவாளாம். வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம், அம்மா வண்ணரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம். வான்புகழ் சீமையில பாண்டியனார் நாட்டினில, வான்புகழ் சீமையில பாண்டியனார் நாட்டினில மதியளந்து வருவாளாம், மதியளந்து வருவாளாம் பரந்தாம தங்கச்சியாம், மதியளந்து வருவாளாம் பரந்தாம தங்கச்சியாம். வாராளே அம்மா வாராளே வாராளே வண்ணரதம், அம்மா வண்ணரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம், மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதம்.
ஸ்பீடு ஸ்பீடு வைக்க.
கும்பத்தை தூக்கிக்கிட்டு வராளே வராளே வர, கும்பத்தை தூக்கிக்கிட்டு வராளே வராளே, ஏ கொலவை போட்டு ஆடிக்கிட்டு வராளே, ஏ கொலவை போட்டு ஆடிக்கிட்டு வராளே, ஏ வராளே வராளே மாரியம்மா
வராளே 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 மாரியம்மா.
சொல்லுங்க, ஏ வராளே வராளே மாரியம்மா.
வராளே வராளே மாரியம்மா.
ஏ பச்சை மஞ்சா பட்டு உடுத்தி வராளே, ஏ பச்சை மஞ்சா பட்டு உடுத்தி வராளே, அவ பரவசமா ஆடிக்கிட்டு வராளே, அவ பரவசமா ஆடிக்கிட்டு வராளே, ஏ வராளே வராளே மாரியம்மா.
வராளே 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 மாரியம்மா.
ஏ கொட்டு குலவையில வராளே, ஏ கொட்டு குலவையில வராளே, அவ கூவி எழுந்துக்கிட்டு வராளே, அவ கூவி இருந்துகிட்டு வராளே.
வராளே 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 வராளே.
ஏ வராளே வராளே மாரியம்மா.
வராளே வராளே மாரியம்மா.
அவ வெள்ளி பெரம்பெடுத்து வராளே.
வராளே.
ஏ வெள்ளி பெரம்பெடுத்து வராளே.
வராளே.
அவ வீதியெல்லாம் சுத்தி பார்க்க வராளே.
வராளே.
வீதியெல்லாம் சுத்தி பார்க்க வராளே.
வராளே.
ஏ வராளே வராளே மாரியம்மா.
வராளே வராளே மாரியம்மா.
ஏ வேப்பிலைய கையில் எடுத்து வராளே.
வராளே.
ஏ வேப்பிலைய கையில் எடுத்து வராளே.
வராளே.
வீதி.